Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரி அட்டை வைத்துள்ள அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு MOBILE NUMBER change பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே அதை நம்ம மாற்றிடலாம். அது எப்படி ஆன்லைன் மூலமாக மாற்றுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam, அதாவது Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், அதுபோக தையல் தொழிலாளர்கள், ஜிக் ஒர்க்கர்ஸ், இந்த மாதிரி பல்வேறு வகையான நலவாரியங்கள் இருக்குது. ஸோ அந்த நலவாரியங்களை நீங்கள் ஒரு உறுப்பினராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்களை அரசு தரப்புலேருந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கு வழங்குறதுக்காக இப்போது எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜ் வந்துட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்மார்ட் கார்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, நம்மளோட ஃபோட்டோ மற்றும் நம்மளோட சிக்னேச்சர் எல்லாம் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்த்துருப்போம். அது போக இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் கட்டுமான தொழிலாளர்களில் எலக்ட்ரீஷியனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஸோ 7 நாட்களுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து 5600 ரூபா பணமும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எல்லா வீடியோஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னா nalavariyam அப்படின்னு இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே nalavariyam சம்மந்தமான A to Z videos இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. ஸோ அது போக மற்ற எல்லா நலத்திட்ட உதவிகள், அது போக கவர்மெண்டோட ஸ்கீம்ஸு எல்லாமே நம்மளோட சேனலில் டே பை டே வந்துட்டு, ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க. இந்த காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam, அதாவது nalavariyam தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நலவாரிய உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MOBILE NUMBER ஏதாவது சேஞ்ச் பண்ணுறோம், என்னோட அட்டையில் நலவாரிய அட்டையில் இருக்கக்கூடிய MOBILE NUMBER எனக்கு வேணாம், எனக்கு புதியதொரு நம்பர் வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கு எப்படி மாற்றுறது ஆன்லைன் மூலமாக அதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ் ஆனாலும் ஓகே தான். அதில் tnuwwb அது மாதிரி டைப் பண்ணுங்கள். இதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும் அமைப்புசாரா தொழிலாளர் nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நுழை, அதாவது லாகின் தான் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு யூசர் ஐடி மற்றும் லாகின் இது இந்த ரெண்டும் தேவைப்படும். அந்த ரெண்டும் உங்களுக்கு தெரியல, வெறும் MOBILE NUMBER மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஸோ உங்களோட யூசர் ஐடி எப்படி எடுக்கிறது, உங்களோட பாஸ்வேர்டை எப்படி ரெக்கவர் பண்ணி லாகின் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனான வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணிங்க. மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் லாகின் இருக்குது, லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்தும் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இப்போது உள்நுழை, அதாவது நம்ம கண்டிப்பாக நலவாரியத்துக்குள்ளே ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், அதாவது கிளைம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கம்பல்சரி லாகின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுமே தெரியல அப்படின்னா கூட நம்ம எப்படி ரெக்கவர் பண்ணுறதுங்கிற வீடியோவும் போட்டிருப்போம். இப்போது எனக்கு யூசர் ஐடி லாகினும் தெரியும், பாஸ்வேர்டும் தெரியும், ரெண்டையும் நான் என்டர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொடுத்துட்டு நான் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணிட்டு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த ஹோம் பேஜில் user profile, upload photo, signature அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இப்போ ஸ்மார்ட் கார்டு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இப்போ நலவாரியத்துலேருந்து ஸ்மார்ட் அட்டை கொடுக்க போகிறாங்க, ரேஷன் கார்டு மாதிரி அல்லது உங்களோட ஓட்டர் ஐடி மாதிரி ஆதார் கார்டு மாதிரி ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு அப்லோடு ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர்னு இருக்குது. அதில் போய்ட்டு நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரினியூவல் பண்ணுறேன்னா ரினியூவல் எப்படி ஆன்லைன் மூலமாக பண்ணுறதுங்கிற வீடியோவும் நம்ம போட்டிருப்போம். ஸோ இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களோட MOBILE NUMBER change பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதில் சர்வீசஸ்னு இருக்கும். சர்வீசஸில் அமெண்ட்மெண்ட் மொபைல் அப்படின்னு இருக்கும். அந்த amendment mobile second option okay கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் இருக்கும். இப்போது உங்களோட மொபைல் நம்பர் என்ன மாற்ற போகிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ அதை கொடுத்து ஆதார் வெரிஃபை அப்படின்னு இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த மொபைல் நம்பர் தான் இது எடுத்துகிட்டு வரும். ஸோ அதனால் ஆதாரில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் நீங்கள் இங்கே கொடுத்துக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஆதாரில் இருந்ததுன்னா நீங்கள் அதை மாற்றி தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஆதாரில் எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பர் மட்டும் தான் இதில் எனேபிள் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ தொலைபேசி எண் இருக்குது, அதை நான் ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்துட்டு இப்போ கரண்டாக நான் ஆதாரில் வந்து சேஞ்ச் பண்ண மொபைல் நம்பரு. ஸோ அந்த மொபைல் நம்பர் நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு இங்கே வெரிஃபை ஆதார் அப்படின்னு இருக்குது. நான் வெரிஃபை ஆதார் கொடுத்துட்றேன். வெரிஃபை ஆதார் கொடுத்ததும் இப்போ ஆதார் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஓகேங்களா? ஸோ இந்த மொபைல் நம்பர் நான் கொடுத்த மொபைல் நம்பர் ஆதாரில் லிங்க் ஆயிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படி லிங்க் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த நம்பரை மாற்ற முடியுமோ தவிர்த்து மீதி எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் மாற்ற முடியாது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த ஆதார் நம்பர் அப்படிங்கிறது மொபைல் நம்பரோட லிங்க் ஆயிருக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு ஒரு நம்பர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னாலுமே இப்போ ஆதார் பேஸ்டு தான் எல்லாமே. ஸோ அதனால் அந்த ஆதாரில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். சரிங்களா? இப்போது நான் அந்த பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன், அதாவது அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். வெரிஃபை ஓடிபின்னு இருக்குது, வெரிஃபை கொடுத்துட்றேன். வெரிஃபை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே பாருங்க வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. ஆதார் நம்பரு இப்போ ஓடிபி மேட்ச் ஆயிடுச்சு, வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்கும், நான் சப்மிட் கொடுத்துட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம மொபைல் மூலமாகவே அல்லது பிசி லேப்டாப் மூலம் வீட்டில் இருந்தபடியே மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். ஸோ நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் 2 பேர் nalavariyathiல் இருக்காங்கன்னா 2 பேர்த்துக்கும் வெவ்வேறு நம்பர் நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் இதில் மொபைல் நம்பர் வந்து அப்டேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி அது வந்து வேற ஒரு பர்சனாக, அதாவது வேற ஒரு அப்ளிகண்ட்டோட மொபைல் நம்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வேறு மொபைல் நம்பர் கொடுங்க அப்படின்னு வந்துடும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.